சோழ நாட்டின் காவலன் பகுதி 2. வேட்டையும் தப்பித்தலும். அத்தியாயம் 12. கானக மைந்தர்கள். நகரத்தின் நாகரீகம் சில நேரங்களில் சூழ்ச்சிகளாலும் பொய்மைகளாலும் நிறைந்திருக்கும். ஆனால் இயற்கையின் மடியில் வாழும் கானகத்தின் மாந்தர்கள் நேர்மையையும் வீரத்தையும் தங்கள் உயிராக மதிக்கிறார்கள். அரசால் விரட்டப்பட்ட வீரபாகுவுக்கு அந்த நாகரீகம் இழைத்த அநீதியிலிருந்து அடைக்கலம் கொடுத்தது அந்த பழமையான கானகம்தான். தஞ்சையை விட்டு வெளியேறிய வீரபாகு எந்த திசையில் செல்வது என்று தெரியாமல் நடந்தான். அவன் தெற்கு நோக்கி நடந்தால் பாண்டிய எல்லையில் வீரர்கள் இருப்பார்கள். வடக்கு நோக்கிச் சென்றால் கங்கை கொண்ட சோழபுரத்தில் இளவரசரின் படைகள் இருக்கும். எங்கு சென்றாலும் அவன் அடையாளம் காணப்பட்டு பிடிபடும் அபாயம் இருந்தது. எனவே அவன் ஒரு வித்தியாசமான வழியை தேர்ந்தெடுத்தான். அவன் சோழ நாட்டின் எல்லையில் மனிதர்களின் நடமாட்டம் அதிகம் இல்லாத அடர்ந்த பெரும் கானகத்தை நோக்கி பயணிக்கத் தொடங்கினான். அந்த காடு பலருக்கும் அச்சமூட்டும் ஒரு மர்ம பிரதேசம். உள்ளே சென்றவர்கள் பலர் திரும்பியதில்லை என்று கதைகள் உண்டு. ஆனால் வீரபாகுவுக்கு மனிதர்களை விட கொடிய விலங்குகள் நிறைந்த அந்த காடே பாதுகாப்பானதாக தோன்றியது. 2 நாட்கள் அவன் காட்டின் ஓரமாகவே பயணித்தான். பகலில் உறங்கி இரவில் நடந்தான். இளமாறர் கொடுத்த உணவும் பணமும் தீர்ந்து போயின. பசி அவன் வயிற்றை கிள்ளியது. காட்டில் கிடைத்த காய்களையும் கிழங்குகளையும் உண்டு ஓடைகளில் நீர் அருந்தி பயணத்தை தொடர்ந்தான். மூன்றாம் நாள் அவன் காட்டின் மையப்பகுதிக்குள் நுழையத் தொடங்கினான். அங்கே வானமே தெரியாத அளவிற்கு உயர்ந்த மரங்கள், அடர்ந்த செடி கொடிகள், விசித்திரமான பறவைகளின் ஒலிகளும் கேட்காத விலங்குகளின் உருமல் சத்தங்களும் அவனை சூழ்ந்தன. அவன் தன் குறுங்கத்தியை கையில் பிடித்தபடியே ஒவ்வொரு அடியையும் எச்சரிக்கையாக எடுத்து வைத்தான். பயணக் களைப்பாலும் பசியாலும் அவன் உடல் சோர்ந்து போயிருந்தது. ஒரு மரத்தடியில் சாய்ந்து அமர்ந்தான். அவன் கண்கள் மெல்லச் சொருகின. அவன் அறியாமலேயே உறக்கத்தின் பிடியில் சிக்கினான். அவன் கண் விழித்தபோது சூரியன் உச்சியில் இருந்தான். ஆனால் அவன் முன்பு இருந்த இடத்தில் இல்லை. அவன் ஒரு மரத்தாலான குடிசைக்குள் மென்மையான புற்கள் பரப்பப்பட்ட படுக்கையில் படுத்திருந்தான். அவன் உடலிலிருந்த காயங்களுக்கு ஏதோ பச்சை நிறத்தில் மூலிகை கட்டு போடப்பட்டிருந்தது. அவன் பதற்றத்துடன் எழுந்து அமர்ந்தான். தன் குறுங்கத்தியை தேடினான். அது அங்கே இல்லை. அப்போது குடிசையின் வாசல் திரை விலகியது. உள்ளே கருமையான திடகாத்திரமான ஒரு மனிதன் நுழைந்தான். அவனுக்கு வயது 40 இருக்கலாம். அவன் இடுப்பில் மட்டும் மரவுரிய ஆடை, தோளில் வில்லும் முதுகில் அம்பரா தூணியும் இருந்தன. அவன் கண்கள் ஒரு மலையில் வாழும் பருந்தின் கண்களைப் போல கூர்மையாகவும் அதிகாரத்துடனும் இருந்தன.
அவனுக்கு பின்னால் ஈட்டிகளுடன் இரண்டு இளைஞர்கள் நின்றனர். வீரபாகு எழுந்து நிற்க முயன்றான். ஆனால் அவன் உடல் பலவீனமாக இருந்தது. அந்த மனிதன் அவனை பார்த்து ஒரு மெல்லிய புன்னகையை உதிர்த்தான். அது மிரட்டும் புன்னகையல்ல, வரவேற்பு துணித்த புன்னகை. பயப்படாதே இளைஞனே, நீ எங்கள் பாதுகாப்பில் இருக்கிறாய். நீ மயங்கி கிடந்ததை என் வீரர்கள் கண்டனர். அவர்கள்தான் உன்னை இங்கே கொண்டு வந்தனர் என்றான். அவனது தமிழ் நகரத்து தமிழைப் போல இல்லாமல் ஒருவித அழுத்தத்துடனும் வித்தியாசமான உச்சரிப்புடனும் இருந்தது. நீங்கள் யார்? இது எந்த இடம் என்று கேட்டான் வீரபாகு, குரலிலிருந்த பலவீனத்தை மறைக்க முயன்றபடி. இது குறிஞ்சி நிலத்து மக்களின் பூமி. இந்த கானகத்தின் மைந்தர்கள் நாங்கள். என் பெயர் கருவீரன். நான் இந்த மக்களின் தலைவன் என்றான் அந்த மனிதன் கம்பீரமாக. வீரபாகுவுக்கு கானகத்தில் வாழும் பழங்குடி மக்களைப் பற்றி கேள்விப்பட்டது நினைவுக்கு வந்தது. அவர்கள் வெளி உலகத்துடன் அதிகம் தொடர்பு வைத்துக் கொள்ள மாட்டார்கள். தங்கள் உலகத்திலேயே தங்கள் சட்டதிட்டங்களுடன் வாழ்பவர்கள். என் பெயர் வீரபாகு என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டான். கருவீரனின் கண்கள் வீரபாகுவை ஊடுருவின. வீரபாகு, இந்த பெயரை நான் எங்கோ கேட்டது போல இருக்கிறதே. ஆம், சோழ நாட்டின் அரச துரோகி பாண்டிய ஒற்றன், அவனது பெயரும் வீரபாகுதானே. அவனை பிடித்துக் கொடுத்தால் 1000 பொற்காசுகள் பரிசு என்றும் பறைசாற்றினார்களே. கருவீரன் சொன்னதைக் கேட்டு வீரபாகுவின் ரத்தம் உறைந்து போனது. அரசு அறிவிப்பு இந்த கானகத்தின் எல்லை வரை வந்துவிட்டதா? இவர்களும் தன்னை பிடித்துக் கொடுக்கப் போகிறார்களா? அவன் உடனே தன் நிலையை கூற முயன்றான். நான் துரோகி அல்ல, நான். கருவீரன் தன் கையை உயர்த்தி அவனை தடுத்தான். பொறு, உன் கதையை கேட்பதற்கு முன் நான் ஒன்று சொல்கிறேன். நாங்கள் இந்த கானகத்தின் மக்கள். எங்களுக்கு சோழ மன்னனும் ஒன்றுதான், பாண்டிய மன்னனும் ஒன்றுதான். நாங்கள் இயற்கையை மட்டுமே வணங்குகிறோம். எங்கள் சட்டங்கள் வேறு. நாங்கள் தஞ்சம் என்று வந்தவர்களை காட்டிக் கொடுப்பதில்லை. அது எங்கள் குல தர்மத்திற்கு எதிரானது. அவர் சொன்னதைக் கேட்டு வீரபாகுவின் மனதில் ஒரு மெல்லிய நம்பிக்கை கீற்று பிறந்தது. ஆனால் என்று தொடர்ந்தார் கருவீரன், நாங்கள் அடைக்கலம் கொடுப்பது தகுதியானவர்களுக்கு மட்டுமே. துரோகிகளுக்கும் கோழைகளுக்கும் இந்த கானகத்தில் இடமில்லை. நீ சொல், நீ யார்? உன் கதை என்ன? உன் வார்த்தைகளில் உண்மை இருந்தால் இந்த கானகம் உன்னை தன் மகனைப் போல பாதுகாக்கும். பொய்யிருந்தால் இந்த காட்டின் விலங்குகளுக்கு நீ உணவாகி விடுவாய். அவர் குரலிலிருந்த உறுதி வீரபாகுவுக்கு ஒருவித தைரியத்தை கொடுத்தது. அவன் தன் மனதிலிருந்த பாரத்தை இறக்கி வைக்க ஒரு வாய்ப்பு கிடைத்ததாக உணர்ந்தான். அவன் தனக்கு நடந்த அனைத்தையும், விக்ரமகேசரியின் சூழ்ச்சியிலிருந்து தான் தப்பியோடி வந்தது வரை எதையும் மறைக்காமல் உண்மையாக சொன்னான். அவன் பேசும்போது கருவீரன் அவன் கண்களையே பார்த்து கொண்டிருந்தார். ஒருவன் உண்மையை பேசுகிறானா பொய்யை பேசுகிறானா என்பதை அவன் கண்களை வைத்தே கணித்துவிடும் ஆற்றல் அவருக்கு இருந்தது. வீரபாகு தன் கதையை முடித்தபோது குடிசைக்குள் ஆழ்ந்த அமைதி நிலவியது.
கருவீரன் நீண்ட பெருமூச்சு விட்டார். நகரத்து அரசியலில் எவ்வளவு வஞ்சகம் என்று முணுமுணுத்தார். பிறகு வீரபாகுவை நோக்கி திரும்பினார். இளைஞனே, உன் கண்களில் நான் உண்மையை பார்க்கிறேன். உன் குரலில் ஆற்றாமையையும் கோபத்தையும் பார்க்கிறேன். ஒரு துரோகியின் அடையாளங்கள் அல்ல இவை. ஒரு வீரன் அநீதியால் வீழ்த்தப்பட்டதற்கான அடையாளங்கள். அவர் தன் அருகில் நின்ற வீரனை பார்த்து, இவனுடைய கத்தியை இவனிடமே கொடு என்றான். அந்த வீரன் வீரபாகுவின் குறுங்கத்தியை அவனிடம் கொடுத்தான். அது இளமாறன் கொடுத்த கத்தி. அதை மீண்டும் தன் கைகளில் ஏந்தும்போது தன் பலம் திரும்ப கிடைத்தது போல இருந்தது. கருவீரன் புன்னகை செய்தார். இன்று முதல் நீ இந்த கானகத்தின் விருந்தாளி. நீ முழுமையாக குணமாகும் வரை இங்கே இருக்கலாம். உன்னை யாரும் தொடமாட்டார்கள். இது கருவீரனின் வாக்கு. வீரபாகுவின் கண்கள் நன்றியால் நிறைந்தன. அவன் எழுந்து அந்த கானகத் தலைவனுக்கு தலைவணங்க முயன்றான். வேண்டாம் என்று தடுத்தார் கருவீரன். நாங்கள் தலைவணங்குவதை விரும்புவதில்லை, தோழ்மையையே விரும்புகிறோம். இப்போது ஓய்வெடு, உனக்கு உணவு வரும். கருவீரனும் மற்றவர்களும் வெளியேறினர். வீரபாகு அந்த புல் படுக்கையில் மீண்டும் சாய்ந்தான். அவன் அரசால் விரட்டப்பட்டவனாக இருக்கலாம், உலகத்தின் பார்வையில் ஒரு குற்றவாளியாக இருக்கலாம். ஆனால் இந்த நாகரிகம் அழியாத கானகத்தில் அவனது நேர்மை அங்கீகரிக்கப்பட்டிருந்தது. அவன் தற்காலிகமாக ஒரு பாதுகாப்பான புகலிடத்தை கண்டடைந்திருந்தான். ஆனால் இது அவனது போராட்டத்தின் முடிவல்ல. இது அவன் தன்னை மீண்டும் தயார்படுத்திக் கொள்ள, தன் பலத்தை திரட்டிக் கொள்ள கிடைத்த ஒரு இடைவேளை மட்டுமே. அந்த கானகத்தின் மூலிகைகளும் உணவும் அவன் உடல் காயங்களை ஆற்றின. அந்த கானக மைந்தர்களின் நட்பும் நம்பிக்கையும் அவன் மன காயங்களை ஆற்றத் தொடங்கின.
இந்த சோழ நாட்டின் காவலன் எனும் நமது பெரும் பயணத்தில் நீங்கள் எனக்கு அளித்து வரும் ஆதரவு என் கரங்களிலுள்ள வாளை விட வலிமையானது. உங்கள் ஒவ்வொருவரின் பாராட்டுகளும் போர்க்களத்தில் நான் கேட்கும் வெற்றி முழக்கங்களைப் போன்றவை. நீங்கள் தரும் வரவேற்பு எங்களை மெய்ச்சிலிர்க்க வைக்கிறது. நமது ஃபேபிள்ஸ் படைப்பிரிவின் உங்களை முழுமையாக இணைத்துக் கொள்ளுங்கள். ஆம், திரையில் தெரியும் அந்த சப்ஸ்கிரைப் எனும் சிவப்பு பொத்தானை அழுத்தி நமது படையில் சேருங்கள். நன்றி.